Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இன்று பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளை அற்புதம் காண்பீர்கள். ஆதார வசனம் எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் முதல் வசனம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாச துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். மனக்கண் திறக்கப்பட்டவர்களே, எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முழுமையும் படியுங்கள். இதில் தான் திரளான சாட்சிகள் இருக்கின்றன. எதற்கு சாட்சிகள்? விசுவாசத்தையே மூச்சாக கொண்டு இதிலே நிலைத்திருந்து இதை காண்பித்து பொறுமையோடு இருந்து வெற்றி கண்டவர்கள், தாங்கள் பெற்ற வாக்குத்தத்தங்களுக்கு பதில் பெற்றவர்கள், அடைந்தவர்கள். இவர்களின் பட்டியலும் எதை எப்படி விசுவாசித்தார்கள் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோர்வு வரும்போது இந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தை எடுத்து படியுங்கள். அப்படியே நமக்கு நடக்கும் என விசுவாசியுங்கள். விசுவாசத்தில் புத்துயிர் பெறுவீர்கள். நாமும் இப்படி வெற்றி பெற்று நாமும் பிறருக்கு தூண்டுகோலாக சாட்சியாக இருக்க வேண்டுமானால் இருக்க முடியும். நாம் உடனடியாக செய்ய வேண்டியதும் காலத்திற்கும் தொடர்ந்து செய்ய வேண்டியதையும் ஆவியானவர் கொடுக்க விரும்புகிறார். உடனடியாக செய்ய வேண்டியது அந்நிய காரியங்கள், மனிதனுடைய பேச்சு, நம்மளை நடத்தின முறைகள், நடந்த நிகழ்வுகள், அவமானப்பட்டவைகள், பேசினவைகள், இவைகளை நம்ம இருதயத்திலும் மூளைப்பகுதியிலும் சேர்த்து வைத்திருக்கிறோம். அங்கே இருந்து அகற்றிவிட வேண்டும். உடனடியாக அகற்றிவிட, கொஞ்சம் கூட வைத்துக் கொள்ளக்கூடாது. நம்முடைய ரத்தத்தில் அந்நிய பொருட்கள் ஏதாவது பாக்டீரியா, வைரஸ் கலந்துவிட்டால் நம்முடைய உடம்பு ஏற்றுக்கொள்வதில்லை. பல்வேறு சிம்டம் மூலமாக நமக்கு அறிவிக்கிறது. நாம் பிளட் டெஸ்ட் எடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்து அகற்றி விடுகிறோம். அதே போலத்தான் தேவையற்ற விஷயங்களை மூளையில் சேகரித்து வைத்து அதை எடுத்து அசை போட்டு அசை போட்டு இருதயத்தில் சேர்த்து வைத்திருந்தால் நம்முடைய ஆத்துமா சுட்டி காட்டுகிறது. எப்படி? ஒருவித சோர்வு, கோபம், அவர்கள் உண்டு இல்லை என்று பண்ண வேண்டும் என்ற உணர்வு, இல்லாவிட்டால் தாழ்வு மனப்பான்மை, அழுகை, இப்படி எத்தனையோ உணர்வுகளை கொடுத்து காட்டுகிறது. இதை நாம் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவைகள் பாரமாக லோடாக இருதயத்தில் இருக்கும் வரை மலையளவு கிருபை கொடுத்தாலும் நம்மால் காரியத்தை சாதிக்க முடியாது. கொடுக்கப்பட்ட கிருபையை கொண்டு கர்த்தரிடம் மண்டியிட்டு, இத்தனை காரியங்கள் என் உள்ளத்தில் ஞாபக பகுதி இருந்து கொண்டு என்னையே பண்பையே மாற்றுகிறதப்பா, வெளியேற்ற உதவி செய்யுங்கப்பா என்று கேளுங்கள். ஆவியானவர் இதற்காகவே காத்திருந்தது போல உதவி செய்வார். ஆனால் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். பொறாமை, கசப்பு, வெறுப்பு, கோபம், பழிவாங்கும் எண்ணம், தாழ்வு மனப்பான்மை, இவைகள்தான் பாரம்.
கவலை, இதன் பை ப்ராடக்ட் அவிசுவாசம். இவைகளும் பாரம். இவைகள் நம் உள்ளத்தில் வைத்திருப்பது பட்சிக்கும் அக்கினியை உள்ளே வைத்திருப்பது போல. கொட்டி விடுங்கள். உங்களது உள்ளான வீட்டை சுத்தம் செய்யுங்கள். துதியும் ஸ்தோத்திரமும் ஆராதித்து தேவ பிரசன்னத்தால் நிரப்புங்கள். தேவ வார்த்தைகளால் நிரப்புங்கள். வெளியேற்றுவதில் சுத்தம் செய்வதில் எத்தனை கண்ணும் கருத்துமாக இருக்கிறீர்களோ அதே அளவிற்கு தேவ பிரசன்னம் வார்த்தைகளால் நிரப்புவதற்கும் கருத்தாக இருக்க வேண்டும். வெறும் வீடாக இருக்கக்கூடாது. இது ஒவ்வொருவருக்கும் நடக்கும் காலம் வித்தியாசமானது. எந்த அளவிற்கு ஆவியானவருக்கு விட்டு கொடுக்கிறீர்களோ அதை பொறுத்தது. இதை மட்டும் வைத்துக் கொள்கிறேன் என்று ஒன்றையும் வைத்துக் கொள்ளாதீர்கள். அது வேண்டாத மற்றவர்களை உள்ளே இழுக்கும் ஆற்றல் கொண்டது. இஸ்ரவேல் மக்கள் கானான் கொண்டு வந்து சேர்த்ததும் அங்கே ஏற்கனவே இந்த ஏழு ஜாதிகள், ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெர்ஷியர், ஏவியர், எபேசியர், இவர்களை கொஞ்சம் பேர்களை கர்த்தர் அங்கு வைத்து வைத்திருந்தார். இஸ்ரவேல் மக்களை என்ன சொன்னார்? நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களை உங்கள் எல்லையில் விட்டு அகற்றுங்கள் என்று கட்டளை கொடுத்திருந்தார். இவர்களோ அவர்களை முழுவதுமாக அகற்றாமல் கொஞ்சம் விட்டு விட்டார்கள். நாளடைவில் அவர்களோடு திருமண சம்பந்தம் கொண்டு அவர்களுடைய முறைமையை, பழி செலுத்தும் முறைமையை, அந்நிய தேவதைகளை வழிபடும் முறைமைகளுக்கு போய்விட்டார்கள். கர்த்தர் பார்த்தார், சிறையிருப்புக்கு அவர்களை ஒப்பு கொடுத்தார். சவுல் ராஜா நாற்பது வருடங்கள் ராஜாவாக இருந்தும் தன்னுள்ளே பொறாமை, எரிச்சல், பகைமை, கசப்பை வைத்து அதை மறைத்து கொண்டு வாழ்ந்தான். அவனால் அந்த ராஜ மேன்மையை அனுபவிக்க முடியவில்லை. பாருங்கள், எப்பொழுது அவன் உள்ளத்திலே தாவீதை கொல்லுவதிலேயே குறிக்கோளாக இருந்தான். பின் பரிதாபமாக இருந்தான். எஸ்தர் புத்தகத்தில் வரும் அந்த பொல்லாத ஆமான், அவனுக்கு ராஜா எத்தனையோ மேன்மையை கொடுத்திருந்தார். ஆனால் அவனால் அதை அனுபவிக்க முடியவில்லை. ஏன் அனுபவிக்க முடியவில்லை? அவனுடைய சிந்தையிலே, அவனுடைய இருதயத்திலே மொர்தெகாயை அவமானப்படுத்த வேண்டும், அதிலேயே குறிக்கோளாக இருந்தான். அதில் உச்சகட்ட யூதர்களையே அழிக்க வேண்டும் என்று இறங்கினான். அவனே அழிந்தான். மொர்தெகாய்க்கு உண்டு பண்ணின தூக்குமேடை அவனுக்கே வந்தது. மக்களே, யாரோடு நமக்கு போட்டி இல்லை. இந்த ஓட்டத்தில் அவரவர்களுக்கு தனித்தனி ட்ராக் பாதை போட்டிருக்கிறார். நமது உள்ளத்தை பரிசுத்த ஆவியினாலும் அது வார்த்தையினாலும் நிரப்புங்கள். தேவ பயத்தோடு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் உண்மையாயிருந்து இயேசுவை மாத்திரம் முன்னிறுத்தி பொறுமையாக ஓடி இந்த ஓட்டத்தை முடிப்போம். எத்தனை வீடு கட்டினோம், பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து வைத்தோம், சீர் சிறப்பு செய்தோம், ஓட்டத்தை முடித்தோம். அது அல்ல. கர்த்தர் நமக்கு என்ன திட்டம் வைத்து நம்மளை கொண்டு வந்தார் இந்த பூமிக்கு. கர்த்தர் என்ன சித்தம் வைத்தார் அதை கேளுங்க. அதை செய்து முடிப்பதுதான் ஓட்டத்தை முடிப்பது, விசுவாசத்தை காத்துக்கொள்வது. பவுல் சொன்னது அதுதான்.
எத்தனை ஆசீர்வாதம் நமக்கு இருந்தாலும் அதை அனுபவிக்க தேவன் அனுகிரகம் கொடுத்திருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாமல் போவதற்கு காரணம் இந்த வேண்டாத எண்ணங்கள் நம் சரீரத்தை தின்னும், நம்ம நிகழ்காலத்தை எதிர்காலத்தையும் தின்னும். இதற்காகத்தான் கர்த்தர் விழித்திருங்கள், ஜெபித்திருங்கள், ஆவியில் அனலாயிருங்கள் என்றார். இன்றே விழியுங்கள், செயல்படுங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, பக்தன் பாடினது போல வேண்டாத பலவீனங்கள் ஆண்டவா உங்க முன் வைக்கிறோம். அவைகளை சுட்டெரித்து நவமான இருதயம், உங்களுக்கு பயப்படும் இருதயம், விசுவாசத்தில் நிரம்பி இருக்கும் இருதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. உதவி செய்ய, வேண்டாதவைகளை வெளியேற்றுவதற்கு உதவி செய்யுங்க. விடுதலை கொடுத்து தூக்கி நிறுத்துங்கப்பா. உங்களுக்கு உற்சாக பலியிட்டு என்னாலும் உம்மை துதிக்கும் பாக்கியம் எங்களுக்கு வேண்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.